ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் மகாபலிபுரம் கடற்கரை கோயில். வாயா கணேஷ், ஏன் இவ்வளவு லேட்டு?
வணக்கம் ஐயா, கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு.
இவன் நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட், நல்ல பையன், ரொம்ப நாளா அங்கதான் இருக்கான். அவனுக்கு எல்லா இடமும் பரிச்சயம். கணேஷ் அசத்து அசத்து.
ஓகே ஐயா.
பாரா உஷார் மச்சா, தண்டேரா போடே.
மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே. மனத்துட்டு கும்பிடணும் சாமி, அந்த சிப்பத்தில வாழ சிவகாமி. மனத்துட்டு கும்பிடணும் சாமி, அந்த சிற்பத்தில வாழ சிவகாமி. பல்லவன் கால சிலைய பாரு உயிராயிருக்கு, அந்த கல்லு சிலை கலைய பாரு காதல் இருக்கு. பல்லவன் கால சிலைய பாரு உயிராயிருக்கு, அந்த கல்லு சிலை கலைய பாரு காதல் இருக்கு. மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே.
அஞ்சு ரதம் கொஞ்சம் இடம் நினைவுகளா இருக்கு, அந்த பாதகத்தை பார்த்தா வைக்க நெஞ்சுக்குள்ள கணக்கு. மாமல்லபுரம் மணலு மேல காஞ்சிபுரம் சிற்பம், அந்த பல்லவனா கட்ட சொல்லு இவளுக்கு தான் கப்பம். கடல் நாளையடா வாழ்க்கையினா துன்பமடா, இதை நீ புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து வாரடா, வாழ்வே சொக்கந்தானடா. மணலுக்குள்ள நண்டா போல மனச ஒழிக்கிறா, அந்த வஞ்சிர மீனை வறுப்பது போல் உசுர வறுக்கிறா. மணலுக்குள்ள நண்டா போல மனச ஒழிக்கிறா, அந்த வஞ்சிர மீனை வறுப்பது போல் உசுர வறுக்கிறா. மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே. படிச்சவனா இருந்தாலும் மாட்டல் பிகர் மாட்டல, புத்தகத்தை திறந்தாலும் மூளையில ஏறல. மிஸ்டு காலு போட்டு பேசும் மேஜரான பொண்ணு, புய செல்லு போன்னு சிலிண்டர் போல வெடிக்குது கண்ணு. வாலிப வயசுல உன்னோட நினைப்புல படிப்ப கொட்டா விட்டா பாழா போகுண்டா, வாழ்க்கை பாழா போகுண்டா. சுத்துற பூமி சுத்திக்கிட்டு இருக்கு சொன்னா கேளுங்கடா, ஓ அம்மா அப்பா சொல்ல கேட்டு நல்லா படிங்கடா. சுத்துற பூமி சுத்திக்கிட்டு இருக்கு சொன்னா கேளுங்கடா, ஓண்டாடி மம்மி சொல்ல கேட்டு நல்லா படிங்கடா. மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே, மாமல்லபுரமே இது மனசு கேட்ட இடமே. மனத்துட்டு கும்பிடணும் சாமி, அந்த சிப்பத்தில வாழ சிவகாமி. மனத்துட்டு கும்பிடணும் சாமி, அந்த சிற்பத்தில வாழ சிவகாமி. பல்லவன் கால சிலைய பாரு உயிராயிருக்கு, அந்த கல்லு சிலை கலைய பாரு காதல் இருக்கு. பல்லவன் கால சிலைய பாரு உயிராயிருக்கு, அந்த கல்லு சிலை கலைய பாரு காதல் இருக்கு.
ஜிப்ப போடுறான் நான்சென்ஸ்.